Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் இனிப்பு அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பம் செய்ய மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை ஊற வச்சு ஊற வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊறணும். அடுத்து அதே மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வெல்லத்தை நம்ம பாக காய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வெல்லம் சேர்த்துட்டு இந்த மெஷரிங் கப்லேயே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் தே வர தேவையில்லை. வெல்லம் இது போல் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். நான் இந்த பதத்துக்கு வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி நான் மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நான் இதை தண்ணி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அரிசி எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு வந்து அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூட எந்த மெஷரிங் கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அது அதே மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இந்த போல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த அரிசியில் இருக்க ஈரப்பதத்துலேயே இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம காய்ச்சி வச்சுருக்க பா வெள்ளைப்பாகு இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெள்ளத்தில் தூசு இருக்கும், அதனால் இது போல் வடிகட்டி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த வெள்ளைப்பாகுலேயே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், தண்ணி எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. அந்த வெள்ளைப்பாகுலேயே இது போல் நல்லா அரைச்சி வந்துருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாவு இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு இடியாப்ப மாவு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். நான் அதுக்கு கடாயில் கடலெண்ணெய் தான் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான உடனே இது போல் ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கலாம்.
அப்பத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்து பொ பொரிச்சாதான் நல்லா இந்த மாதிரி உப்பி வரும். பாருங்கள், நான் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை. அப்பம் சூப்பராக உப்பி வந்திருக்கு. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம். அப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா பொ பொரிச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு மூணு ஒன்றா ஊற்றிட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால இது போல் ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா ஊறி இருந்துச்சு அப்படின்னா இது போல் சூப்பராக ஒரு அப்பம். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலேயும் நான் அப்பம் பொரிச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் பொரித்து எடுத்துட்டேன். நல்லா பந்து போல் சூப்பராக வந்திருக்கு. உள்ளே இருக்க மாவும் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் இன்றைக்கி எண்ணெயில் பொரிச்சிருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பணியார குழியில் கூட ஊற்றி எடுத்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.